Hello viewers, Mahanadi new promo. Vijay காவேரியை வெளியே கூப்பிட்றாங்க, வரமாட்டேன்றாங்க. காவேரி வான்னு சொல்கிற இல்லை, என்னால் வர முடியாது அப்படின்றாங்க. விஜய் கூட்டிகிட்டு போகிறாங்க.
சொல்கிற இல்லை, கூப்பிட்டா வரமாட்டியா? இங்கே பாருங்க, உங்களுக்கு என் மேலே பாசன்றதெல்லாம் இல்லை சரியா, சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன்றாங்க. காவேரி இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இவ்வளோ கூப்பிட்றேன், ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வக்கீலை வச்சு பிரிகிற அளவுக்கு வந்துட்டு இப்போ என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்கன்றாங்க. இங்கே பாரு, வக்கீலை எதுக்கு கூப்பிட்டேன்னு கூட கொஞ்சம் யோசிக்கிறியா? நான் தான் வந்து உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்ட்டு அவ்வளோ சொன்னேன் இல்லை, அதுக்கப்புறம் நான் எப்படி பிரிவேன், கொஞ்சமாச்சும் நீ யோசிக்க மாட்டியா அப்போ அதுன்றாங்க. அதுவா உனக்காக வந்து ஒரு இடம் வாங்கி தரலான்ட்டு தான் நான் எல்லாம் பிளான் பண்ணேன்றாங்க. அதாவது இப்போ என்னுடைய கம்பெனியில் நிறைய ஷேர் இருக்குது, அதில் பாதி ஷேர் உனக்கு கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன்றாங்க. கேட்ட உடனே காவேரி உண்மையாக சொல்கிறீங்க அம்மா, எதுக்குங்க அதெல்லாம் வேண்டான்றாங்க. இங்கே பாரு காவேரி, என் கம்பெனியில் இருக்க பாதி ஷேர் உனக்கு கொடுக்குறதா சொல்லி நான் பிளான் பண்ணிட்டேன், அதனால கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன், அதனால தேவையில்லாத அட்வொகேட் வர சொன்னது நீ வேறு மாதிரியெல்லாம் யோசிக்காத, நான் அப்படி உன்னை விட்டுருவேனா சொல்லு, அப்படியெல்லாம் நான் உன்னை விட மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் வாழணும்னா அது உன் கூட மட்டும்தான் வாழுவேன், அதனால தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் நினச்சி வரி பண்ணிக்காதன்றாங்க. அப்பா காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மனசுக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்குங்கன்றாங்க. இங்கே பார், எப்போனும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், தேவையில்லாத எந்த விஷயத்தையும் நினைக்காதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அந்த ராகினி என்னெல்லாம் பண்ணியிருப்பா, தேவையில்லாத வந்து அவ விஜயை விட்டு பிரிகிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ண அவ இன்னைக்கு அவளை சும்மாவே விட போறதில்ல, கல்லஞ்சிக்காரி, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியணுன்ட்டு வேணும்னு இப்படி பிளான் பண்ணியிருக்கான்ட்டு ராகினி மேலே கோவப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல காவேரி ராகினியை என்ன செய்ய போகிறாங்க? கண்டிப்பாக இருக்கிற கோவத்தில் ராகினியை உண்டு இல்லைன்னு செய்ய போகிறாங்க. என்ன நடக்க போகுது, ராகினி காவேரி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.